இந்திய மருத்துவ முறைகளான சித்தா, ஆயுர்வேதம், யுனானி ஆகிய மூன்றிலும் ஒரே மூலிகைகளே வேறு வேறு பெயர்களில் அமைக்கப்படுகின்றது. சுக்கு, மிளகு, திப்பிலி, மஞ்சள், புளி, துளசி, பெருங்காயம், ஆடாதொடை, பூண்டு, எள், கரிசலாங்கண்ணி இவை எல்லாமே மூலிகைகள் தாம். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்றையும் இடித்து வைத்துக் கொண்டால் காய்ச்சல், இருமல், ஜலதோஷம் முதலியவற்றின் போது இவற்றை கஷாயமாக போட்டு அருந்தினால் உடனே குணம் கிடைக்கும். மற்ற நாட்களில் சுக்கு காபி அல்லது மல்லி காபி தினமும் ஒரு வேளை அருந்தி வர வேண்டும். இதனால் கொலஸ்ட்ரால் பிரச்சினை தினமும் கட்டுப்படுத்தப்படும். இஞ்சி. தினமும் உணவில் இஞ்சி சேர்த்தால் உடல் வலியோ செரிமான கோளாறோ ஏற்படாது. வயதானவர்கள் பசியில்லை என்று சொல்ல மாட்டார்கள். குழந்தைகளும் நன்கு சாப்பிடுவார்கள். புளி. சாம்பாரிலும் ரசத்திலும் சேரும் புளியில் வைட்டமின் பி மற்றும் சி, டார்டாரிக் அமிலம், கால்சியம் முதலியன உள்ளன. இந்த டார்டாரிக் அமிலம் அதிக மாவுப் பொருட்களால் உடல் நலம் கெடாமல் பார்த்துக் கொள்கிறது. எனவே காய்ச்சல், ஜலதோஷம் முதலியவை தாக்கினால் மிளகு, பூண்டு, புளி சேர்த்த ரசம் தவறாமல் ஒரு டம்ளராவது அருந்துங்கள். சாம்பார் தினமும் இடம் பெறட்டும். துளசி. துளசி இலைக்கு மன இறுக்கம், நரம்பு கோளாறு, ஞாபகச் சக்தி இன்மை, ஆசுமா, இருமல் மற்றும் பிற தொண்டை நோய்களை உடனுக்குடன் குணமாக்கும் சக்தி உண்டு. துளசி இலைச்சாறில் தேன், இஞ்சி முதலியன கலந்து ஒரு தேக்கரண்டி அருந்தலாம். சளி, இருமல் உள்ள குழந்தைகளுக்கு தினமும் 3 வேளை 3 தேக்கரண்டி இந்த துளசி கஷாயம் கொடுத்தால் போதும். ஆங்கில மருத்துவத்தில் தரப்படும் ஆன்டிபயாட்டிக்குகள் நல்லதல்ல. பேரிக்காய், காரட் இவற்றில் புற்று நோயை குணமாக்கும் போரான் என்ற உப்பு இருக்கிறது. மூட்டுகளில் வலி இருந்தால் கொஞ்ச நாளைக்காவது மூலிகை நன்கு சேர்த்து வரவும். நன்னாரி. உலர்ந்த நன்னாரி வேரை இடித்து வைத்துக் கொள்ளவும். தினமும் 30 கிராம் அளவு வேரை தேநீராகவோ அல்லது சர்பத்தாகவோ தயாரித்து அருந்தி வந்தால் உடலுக்கு சத்து கிடைக்கும். இரத்தம் சுத்தமாகும். எல்லா உறுப்புகளும் சீராகச் செயல்படும். காய்ச்சலின் போது நன்னாரி டீ அருந்தினால் உடனே உடல் வியர்த்து காய்ச்சல் பறந்துவிடும். சோற்றுக் கற்றாழை. சோற்றுக் கற்றாழை இலையின் சாறு மந்தமான சிந்தனை சக்தி, மலட்டுத்தன்மை, கல்லீரல் கோளாறுகள் மற்றும் குழந்தைகளின் குடலில் உள்ள பூச்சிகளுக்கு நல்ல மருந்தாகும். சோம்பு. உணவில் சேரும் சோம்பு கண் கோளாறுகளை தடுக்கிறது.
சோம்பு கஷாயம் மாதவிலக்கு கோளாறுகளை ஆஸ்துமாவுக்கு போடும் ஊசி போல உடனே மட்டுப்படுத்துகிறது. சுரைக்காய், பூசணிக்காய் இவை சிறுநீரக கோளாறுகளை குணமாக்குகிறது. நீரிழிவு நோய்களும் கொழுத்த சரீரம் உள்ளவர்களும் தினமும் இவற்றை சாப்பிட்டால் உடல் குளிர்ச்சியாக இருக்கும். விளாம்பழம் வயிற்றுப் பொருமல், தொந்தி முதலியவற்றை விளாம்பழம் எளிதில் குணப்படுத்துகிறது. அமுக்கிரா கிழங்கு இதய நோயாளிகளும் சோர்வானவர்களும் 2 கிராம் அமுக்கிரா கிழங்கு தூளை பாலில் கலந்து சாப்பிடவும். புதுமண தம்பதிகள் 4 கிராம் பவுடரை பாலில் கலந்து அருந்தவும். கரிசலாங்கண்ணி கீரை, கீழாநெல்லி கல்லீரல் கோளாறுகள் கரிசலாங்கண்ணி கீரை சாறால் எளிதில் குணமாகும். குடிப்பழக்கமும் மஞ்சள் காமாலையும் இருந்தால் கரிசலாங்கண்ணி கீரையுடன் கீழாநெல்லியையும் சேர்த்து அரைத்து ஒரு நாட்டு நெல்லிக்காய் அளவு எடுத்து மோரில் கலந்து குடித்து வரவும். கரிசலாங்கண்ணி கீரை பொடி தோல் நோய்களை படிப்படியாக குணப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கு அருகம்புல் சாறும், வாத நோயாளிகளுக்கு சிற்றாமுட்டி வேர்த்தைலமும் கெட்டிச் சளிக்கு ஆடா தொடை சாறை தேனுடன் சேர்த்து சாப்பிடுவதும் கைகண்ட மூலிகை மருந்துகளாகும். கிராம்பு, ஏலக்காய், அதிமதுரம், வசாகா, குப்பை மேனி போன்றவையும் மூலிகைகள்தாம். ஆயுர்வேத மருத்துவர்கள் மூலம் இந்த மூலிகைகளை குறைந்த செலவில் பயன்படுத்திக் கொண்டு ஆயுளை நீட்டித்துக் கொள்ள வாய்ப்பிருக்கிறது.